Such a wonderful actor. ஒரு ஹீமேன் சொல்லலாம், ஒரு லயன் மாதிரி, மீசை இல்லாத ஒரு ஆண்மகன் அப்படின்னா Dharmendra தான். நான் அவரோட மிகப்பெரிய ஒரு ஃபேன். காலேஜ் படிக்கும் போதுலேருந்து யாதோं கி பாராத் நிக்லி ஹே யா தில் கே துவாரே இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஷோலே ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒரு பதினஞ்சு தடவை இரு தடவை பார்த்து டைலாக் புரியுதோ இல்லையோ அவருக்காக உட்காந்து அப்படியே ஆன்னு உட்காந்து பார்ப்போம். அவ்வளோ பெரிய great fan of him. So அவர் கூட நான் நடிப்பேன்றது நான் கனவுலையும் நினைக்கல. ஒரிஜினல் பஞ்சாபி ஜாட், ரொம்ப டஃப். ஒரு விரல் பார்த்தீங்கன்னா ரெண்டு விரலுக்கு ஈக்குவலாக இருக்கும். அடி வாங்கினு வச்சுக்கோங்க படத்தில். அப்புறம் என் ஒய்ஃப் வந்து she is also great fan of him. அதனால் சாப்பிட்றது கூட்டுவாங்க கூட்டுவாங்க கேட்டாங்க. சரி நம்ம எப்படி போய் அவரை கேட்குறது? Such a very big actor, director permission வாங்கிட்டு பொக்கா பக்கடே சொல்லி அவரை காரில் நேராக கூப்பிட்டு வந்தேன் வீட்டுக்கு. இங்கே தான் இதே வீடு. நல்ல நார்த் இந்தியன்லாம் குக் பண்ணுவோம் ஒய்ஃப்.
ம்.
ஸோ சப்பாத்தி, ஆலு, கோபி, மட்டன், அதில் மட்டர்லாம் போட்டு வெஜிடேரியனா அவர் சொல்கிறார், வெஜிடேரியன் இருந்தார். இதெல்லாம் புக் பண்ணால் அவர் வந்துட்டு இல்லை இல்லை ரவி, எனக்கு நார்த் இந்தியன் தான் டெய்லி சாப்பிட்றேன் Ravi, South Indian own ரவின்னார்.
South Indian
உடனே அவர் உட்கார சொல்லி டுவெண்ட்டி மினிட்ஸில் கட்ட கட்ட கட்டன்னு குக் பண்ணி நம்ம சவுத் இந்தியன் பக்கா டிஷ்ஷு குக் பண்ணி சாப்பிட்டு ரொம்ப பாராட்டினார். அவருக்கு ரஜினி சார்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா is very fast அப்படின்னு, வெரி ஃபாஸ்ட் அப்படின்னு அவர்.
எஸ், அதான் நான் நடுவில் என்னவோ உடல்நிலை பிரச்சனை இருக்கு இந்த மாதிரி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ லைக் காண்டாக்ட் பண்ணியிருக்கீங்க?
அதான் அவர் இதில் கூட யாராவது பார்த்துனாங்க, மே பத்லா கருங்க மே ஜிந்தாவும் குத்தே கரே, நான் உண்மை உயிரோட தான்டா இருக்கேன் அப்படின்னு.
உயிரோட தான் இருக்கேன்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
Wow Tamizhaa நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோடுக்கு நம்ம கூட the actor Nizhalgal Ravi sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் Wow Tamizhaa நேயர்களுக்கு Nizhalgal ரவியோட அன்பான வணக்கங்கள்.
ஸோ நெக்ஸ்ட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ தான் காட்டணும்னு இருக்குது.
ம்
Like we'll go back to nineteen ninety eight, the great, yes, Dharmendra sir.
yeah ah yes, that is Dharmendra.
Sir, இந்த ஜென்ரேஷன் எல்லாருக்குமே Dharmendra சார் தெரியும் சார்.
அவருக்கு எல்லா ஜென்ரேஷன் தெரியும்.
Yes
Such a wonderful actor. ஒரு ஹீமேன் சொல்லலாம், ஒரு லயன் மாதிரி, மீசை இல்லாத ஒரு ஆண்மகன் அப்படின்னா Dharmendra தான். ஹிந்தியில் ஹிந்தியில் எல்லாம் கொஞ்சம் ஃபெமினிஸ்ட் லுக் இருக்கும்.
எஸ்,
மீசை எடுத்தால், இவருக்கு மீசை எடுத்தாலும் அழகன்.
அழகாக இருக்கும்.
ஆமாம், ஒரிஜினல் பஞ்சாபி ஜாட்டு. ஸோ ரொம்ப டஃப். ஒரு விரல் பார்த்தீங்கன்னா ரெண்டு விரலுக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ஆமாம் சார்.
அடி வாங்கினு வச்சுக்கோங்க படத்தில், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆமாம்.
வெரி நைஸ்.
எப்படி சார் அதில் போலீஸாக நடிச்சிருக்கீங்க?
ஆமாம், இது வந்து நைன்டீன் நைன்டி செவனில் கேசி பொக்காடியா ப்ரொடியூசரு, கேசி பொக்காடியா டைரக்டர், பிரசாத்னு சொல்லி டேரக்டர், நம்ம Andhra director.
ம்
Nineteen ninety seven கூண்டா கர்தின்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ம்
Dharmendra, விஜயசாந்தி, நான், அப்புறம் ராஜ் பபர் எல்லாம் நடிச்சிருந்தோம்.
ம்
அது வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு படம். ஏன்னா நான் அவரோட மிகப்பெரிய ஒரு ஃபேன், தர்மேந்திராவோட மிகப்பெரிய ஃபேனை. காலேஜ் படிக்கும்போதுலேருந்து யாதோं கி பாராத் நிக்லி ஹே யா தில் கே துவாரே, இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஷோலே, அதெல்லாம் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒரு பதினஞ்சு தடவை இரு தடவை பார்த்து டைலாக் புரியுதோ இல்லையோ அவருக்காக உட்காந்து அப்படியே ஆன்னு உட்காந்து பார்ப்போம். அவ்வளோ பெரிய great fan of him. So அவர் கூட நான் நடிப்பேன்றது நான் கனவுலையும் நினைக்கல. அதுதான் உண்மையில் மஸ்ட் thank God. ஏன்னா such a wonderful great personality, such a human down to earth person. அதில் ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் என்னென்னா, Dharmendra நடிக்கும்போது I told him everything about is my fan following towards him.
ம். ம்.
College படிக்கும்போது சார் சார் ரொம்ப இந்த பாக்கெட் மார், அரே சுன்னோ சுன்னோ, அரே பாயோ பேனோ, மக்கன் பாய் தக்கன் பாய், காமரோ ரே காமரோ, லைட்டா சிங்கர், அரே ரப்தார், அந்த படம்லாம் வந்து அவர்கிட்ட நடித்து காட்டி அவர் சிரித்து என்ஜாய் பண்ணார். Though my Hindi pronunciation is South Indian style, but he likes and ரொம்ப ரொம்ப இதாகிட்டார், நெருக்கமாயிட்டார். அப்புறம் என் ஒய்ஃப் வந்து she is also a great fan of him. அதனால் சாப்பிட்றது கூட்டுவாங்க கூட்டுவாங்க கேட்டாங்க.
ம். ஆ.
சரி நம்ம எப்படி போய் அவரை கேட்குறது, such a very big actor. நான் கேட்டேன், சார் ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி. ஐயோ ரவி முடியாது, நான் நாளை மறுநாள் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இல்லை சார், ஒரு ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு போங்க.
ம்.
அப்புறம் லஞ்சு நாங்கள் வந்து வேறு ஷூட்டிங் இன் பிரசாத் நம்பர்.
ஆ.
அப்புறம் டேரக்டர் பர்மிஷன் வாங்கிட்டு பொக்கா பக்கடே சொல்லி அவரை காரில் நேராக கூப்பிட்டு வந்தோம் வீட்டுக்கு. இங்கே தான் இதே வீடு, இந்த பில்டிங்கில் கீழே நாங்கள் இருந்தோம், அபிராமபுரம்.
ஆ. ஓகே. ஆ.
நேராக கூப்பிட்டு வந்தோம். வீட்டில் வந்து நான் வீட்டில் வந்து அவருக்கு வந்து ஒய்ஃப் வந்து நிறைய நார்த் இந்தியன், நல்ல நார்த் இந்தியன்லாம் குக் பண்ணுவோம் ஒய்ஃப்.
ம்.
ஸோ சப்பாத்தி, ஆலு, கோபி, மட்டன், அதில் மட்டர்லாம் போட்டு வெஜிடேரியனா அவர் சொல்கிறார், வெஜிடேரியன் இருந்தார். இதெல்லாம் புக் பண்ணால் அவர் வந்துட்டு இல்லை இல்லை ரவி, எனக்கு நார்த் இந்தியன் தான் டெய்லி சாப்பிட்றேன் Ravi, South Indian own ரவின்னார்.
South Indian இருக்கு.
உடனே அவர் உட்கார சொல்லி டுவெண்ட்டி மினிட்ஸில் கட்ட கட்ட கட்டன்னு குக் பண்ணி நம்ம சவுத் இந்தியன் பக்கா டிஷ்ஷு குக் பண்ணி சாப்பிட்டு ரொம்ப பாராட்டினார். அது வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வு எங்கள் வீட்டுக்கு வந்து.
பியூட்டிஃபுல். எப்படி சார் அந்த ப- படத்துக்கு உங்களோட ஹிந்தியில எப்படி sir, how was the selection into the Bollywood?
இல்லை, ஆக்சுவலாக வந்து கேசி போக்கடையா சார் வந்து அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ரஜினி சார் வந்து அந்தா கோணனில் Introduce பண்ணார்.
Yeah.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்தா கோணன் அமிதாப் பச்சன்.
ம்.
அண்ட் கேசி போக்காடியா வந்து very big producer, is is from south but settled in north. So அவர் படம் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து மூன்றாவது கண்ணு ஒரு படம், நான் சரத்குமார் சரத்குமார் ஒரு படம் பண்ணோம், மணிவண்ணன் டைரக்ஷன், மூன்றாவது கண்ணு.
ம். ம்.
அந்த படத்தை வந்து ஹிந்திக்காக அதை வாங்குறது பார்த்துட்டு அதில் என்னை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு.
ஓகே.
உடனே he offered me character in Mithun Chakraborty film, Mithun Chakraborty first film Janata Ki அதாலத்துன்னு சொல்லி நான், கௌதமி, மிதுன் மிதுன் சார் ஹீரோ.
ah. ம். ம். ம்.
ஸோ அந்த படம் பண்ணோம். அதுக்கு அடுத்த படம் இந்த படம் கூண்டா கருதின்னு ஒரு படம்.
ஆ.
அது என் shot entirely in Chennai and Bombay.
Okay.
So அதில் வந்து அந்த படத்தில் அப்படியே கிளப் ஆகிட்டேன்.
சரி, அப்போ இந்த படம் சொல்லும்போது Dharmendra சார் தான் தெரியுமா சார்? உங்க உங்க ரோல் சொல்லும்போது Dharmendra சார் தான் ஆக்டர்னு தெரியுமா?
ஆமாம், சொன்னாங்க சொல்லிட்டாங்க. I was so happy.
சொன்னாங்க. ஆ.
உடனே ஓகே சார்னு சொல்லிட்டேன். அது வந்து ஒரு நல்ல இது.
அப்போ ஆன் செட் ஃபர்ஸ்ட் அவரை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ஐயோ, வெரி இன்ட்ரெஸ்டிங், வெரி இன்ட்ரெஸ்டிங். அதாவது பேச்சே வரலன்னு வச்சுக்கோங்களேன், பேச்சே வரல.
ஆ.
எப்படி வந்து சிவாஜி சாரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரோட நடிக்கும்போது ஒரு டென்ஷன் வந்து அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் you so nice, like அவருக்கு ரஜினி சார்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
மெயினாக is very fast அப்படின்னு, வெரி ஃபாஸ்ட் அப்படின்னு அவர், வெரி ஃபாஸ்ட்டுன்னு.
ஆ.
இப்போ வந்து இன்றைக்கி ஆக்சுவலாக பார்க்க போனால் இன்றைக்கி வந்து இப்போ நெக்ஸ்ட் மந்த்து டிசம்பர் எயித்து வந்து அவருக்கு நைன்டீத் பர்த்டே. இப்போ அதாவது நான் சொல்கிறது ஒரு ஒரு ஃபிஃப்டீன் ஒரு ஒன் மந்த் பேக்லாம் பார்த்தீங்கன்னா I saw lot of social media. இது வந்து அது இன்னும் வந்து பஞ்சாபில் வந்து he was having about hundred acres, அதிலே ஃபார்ம் பண்ணி இது பண்ணி ரொம்ப அதாவது அவர் அடிக்கடி இதை பற்றி ஏதாவது நம்ம வந்து இதை பற்றி பேசுகிறோம்ல, நம்ம வந்து இந்த என்ன சொல்கிறது, ஆர்கானிக் ஃபுட், ஆர்கானிக் ஃபுட்டுன்னு.
ம்.
அந்த ஆர்கானிக் ஃபுட்டு வந்து நான் சொல்கிறது nineteen ninety seven I was talking about. அப்போ நைன்டி செவன்லலாம் ஆர்கானிக் பற்றிலாம் ஒன்றும் தெரியாது.
ம்.
இப்போ வெஜிடபிள் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அப்போயும் ஆர்கானிக் ஃபுட்டு அவர் வந்து சொல்லுவார். அவரோட ஃபார்ம் அதுலேருந்து அங்கேருந்து தான் எல்லாம் இது பீன்ஸு, கேரட்டு, இது எல்லாமே அங்கேருந்து அங்கேருந்து வந்து அங்கே அதை முன்னே ஆர்கானிக் ஃபுட்டு தான் சாப்பிடுவார்.
ம்.
So it was very ரொம்ப futuristic and conscious about the food.
futurist.
And அதான் இன்றைக்கி நைன்டி இயர்ஸ் பார்த்துட்ருக்கோம். I pray to God for his recovery soon.
Yes, அதான் நான் நடுவில் என்னமோ உடல்நிலை பிரச்சனை இருக்கு இந்த மாதிரி சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ லைக் காண்டாக்ட் பண்ணீங்களா சார்?
அதான் அவர் இதில் கூட யாரோ பார்த்தாங்க, மே பத்லா கருங்கா மே ஜிந்தாவும் குத்தே கரே, நான் உண்மை உயிரோட தான்டா இருக்கேன் அப்படின்னு.
உயிரோட தான் இருக்கேன்.
ஸோ நல்லபடியாக இருப்பார், நல்லபடியாக இருக்கணும், ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஸோ உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தது சார் அந்த அந்த சமயத்துல?
ஆ, ஓரளவுக்கு தெரியுமா, ஓரளவுக்கு தெரியும்.
சரி, அப்போ அப்போ அங்கே போனப்போ பிரச்சனை இல்லை, கம்யூனிகேஷனுக்கு பிரச்சனை இல்லை இல்லை.
ஆமாம், கம்யூனிகேஷன் பிரச்சனை இல்லை.